Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையலில் சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சட்னி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோங்க. இந்த கொத்தமல்லி சட்னி நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வகையில் இந்த சட்னி வந்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்து செய்ய போகிறோம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து நான் கால் கட்டு வந்து மல்லி இலைகள் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. குறைஞ்சது ஒரு 3 டைம் 4 டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. மல்லித்தழை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது இருக்கட்டும். சட்னிக்கு வதக்கி எடுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, 3 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்குனீங்கனாலே போதும். புளி வந்து இந்த அளவுக்கு ஒரு துண்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த உள்ள நார் இருந்ததுன்னா எடுத்துக்கலாங்க. மல்லி இலைகள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சட்னிக்கு தேவையான ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, மல்லி இலைகள் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். எடுத்து ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. சட்னிக்கு வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம்.
ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணிக்கு இந்த அளவுக்கு தான் அரைச்சிருக்கோங்க. தண்ணி கொஞ்சம் பத்தலை, நம்ம திருப்பி கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். உளுந்து கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. 2 கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அப்படியே நம்ம சட்னியில் சேர்த்திக்கலாங்க. சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துட்டேங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து இந்த மல்லி சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சுகர் இருக்கிறவங்க வந்து இந்த சட்னியை வாரத்துக்கு ஒரு 3 நாள் செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடுங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களையும் ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.